அது சரி, பொண்ணு யாருமா? சுமதி, நம்ம chinna ponnu இருக்கால, chinna ponnu, அவதான் உன் வருங்கால மைனி. யாரு அந்த திமிரு பிடிச்ச நெட்டச்சியா? வருங்கால மைனிய பத்தி அப்படியெல்லாம் பேசாத சுமதி. இங்க பாருமா, நான் இருக்கிறது வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
சரி, அப்ப நீ உன் வீட்டுக்கு கிளம்பு.
என்ன
என்ன என்னன்னு கிடக்க?
மகராசே வந்துட்டானே, என்ன நிலை நிக்காம அந்த சுமதி. முகைப்படி உங்க வேலையை மட்டும் பாருங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வயசானவங்க கிட்ட இப்படி மரியாதை இல்லாம பேசுதா?
அப்படி சொல்லு மக்கா. ஆமா, எனக்கு வயசுக்கு மரியாதை கொடுக்க தெரியல, ஆனா உனக்கு மட்டும் வயசானவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்க தெரியுதா?
இங்க பாரு சுமதி, உன்ன மாதிரி ஒண்ணும் நான் இல்ல. எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுக்க தெரிஞ்சவன் தான்.
ஆமா, சின்ராசு நல்ல பையன்ல. அப்படியே போய் சொல்லாதானே, வயசான நம்ம அம்மாவை நீ மதிச்சியா?
ஏன் நான் மதிக்காமல இருக்கேன்?
ஆமா ஆமா, அப்படியே மதிச்சதுனாலதான் உன் இஷ்டத்துக்கு நீ பொண்ணை பாத்திருக்கியா?
இங்க பாரு சுமதி, நான் அம்மா கிட்ட எல்லாத்தையுமே புரியும்படியா எடுத்து சொல்லியாச்சு. நீ வந்து அம்மா கிட்ட எதையாவது ஒண்ணு சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாத.
ஆமா ஆமா, என்ன பார்த்தா பிரச்சனையை உண்டு பண்ணத மாதிரியா இருக்கு.
ஆமா, அதனாலதானே சொல்லுதேன்.
சரியான பதிலடி. பாத்தியாமா அண்ணன் எப்படி பேசுறான்னு? நான் அவனுக்காக அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு திரிஞ்சு 2-3 சாதகம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இவன் என்னடான்னா நான் என்னமோ அங்க பிரச்சனையை உண்டு பண்ணதுக்கு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். டி, அவன்கிட்ட போட்டு நீ இப்ப என்னத்த டீ பேசிக்கிட்டு இருக்க? சும்மா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நீ பேசாம உட்காரு. எப்படிமா நான் பேசாம உட்கார? நான் இந்த வீட்டு மகளாக்கும். சரி, அதுக்கு என்ன இப்ப? என்னது அதுக்கு என்ன இப்பவா?
உன்னை யாரு இந்த வீட்டு மகா இல்லைன்னு சொன்னா?
என்ன நீ இப்பெல்லாம் வர வர ரொம்ப மாறிட்டனே. முன்னாடி எல்லாம் தங்கச்சி தங்கச்சின்னு எவ்வளவு பாசமா இருப்ப, இப்ப என்னடான்னா ஒரு மாதிரி என்கிட்ட ஏத்து ஏத்து பேசுத.
இங்க பாரு சுமதி, நான் ஒன்னும் உன்கிட்ட எதிர்த்து பேசல, அதுக்கு அவசியமும் எனக்கு இல்ல. சும்மா உன் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பேசி எடுத்து பிரச்சனையை உண்டு பண்ணிடுறதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமானே ஆமா, என்ன பார்த்தா உனக்கு பிரச்சனையை உண்டு பண்ணத மாதிரியா இருக்கு.
இங்க பாரு, தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காத. நான் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். அம்மா எப்படி உன்கிட்ட சொல்லியிருப்பாள்ல?
ஆமா, சொல்லாம விடுவாளா? ஏன் நீ இப்படி இருக்க? உனக்கு புத்தி ஏதாவது கெட்டு போயிட்டா?
ஏன் எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன்.
அம்மையும் நானும் உனக்காக எவ்வளவு தூரம் அலைஞ்சு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? இப்ப நீ என்னடான்னா உனக்கு இஷ்டப்படி ஒரு பொண்ணை பாத்திருக்க.
ஆமா, நான் தானே கல்யாணம் பண்ணி வாழ போறேன். அப்ப எனக்கு பிடிச்ச பொண்ணா தானே பாக்கணும்.
ஆமாக்கா, நீ சொல்லுதுதான் சரி. என் முக்காய் பாட்டி, சும்மா எங்க அண்ணன் சொல்லதான் சரி, எங்க அண்ணன் சொல்லதான் சரின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. போங்க, உங்க வீட்டுலதான் நிறைய வேலை கிடக்கும்ல, போய் பாருங்க. கொழுப்பு எடுத்தவளுக்கு வாய பாரு.
ஏ சுமதி, அந்த பாட்டியை எதுக்கு நீ வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுதா? அவங்க பாட்டு உட்கார்ந்து அம்மா கிட்ட பேசிட்டு போறாங்க. இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமாண்ணே, உனக்கு சப்போர்ட் பண்ணுதாவல்ல, அப்ப நீயும் அந்த பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணதானே செய்வா.
இங்க பாரு, சும்மா தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காத. நீ இப்ப இங்க வீட்டுக்கு என்னத்துக்கு வந்தியோ அந்த வேலையை பார்த்துட்டு உன் மாமியா வீட்டுக்கு கிளம்பு.
ஆமாண்ணே, நான் பார்க்க வந்த வேலையை தான் பார்க்க போறேன்.
இங்க பாரு, என் விஷயத்துல நீ தலையிட்டேன்னு வச்சுக்க,
டி கொஞ்சம் பேசாம இரியாம்டி, அவன் தான் உன் மேல கோவப்படுதாம்ல. அதுக்குன்னு அப்படியே அவனை விட்டுற முடியுமாமா? அவன் இஷ்டத்துக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவான். அப்ப நான் என்னத்துக்கு? ஒரு தங்கச்சியா இருந்து என் கடமையை செய்ய விட மாட்டேங்காம்ல. ஆமா, பெரிய இத்து போன கடமையை செய்தா. அம்மை மவளும் பொண்ணா பாக்காவ பொண்ணு எங்கன வீடு தோட்டம் துறவு சொத்து பத்து இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்காவோ.
இம்மா, நான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் விழாவறியா சொல்லியாச்சுல, இனி தங்கச்சி கிட்ட எதுவும் பேசிட்டு இருக்காத.
என்ன அம்மையே என்கிட்ட பேசாண்டான்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல.
உன்னை அம்மா கிட்ட பேசாண்டாம்னு சொல்லல, என் விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு தான் சொல்லுதேன்.
ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுத? நானே உனக்கு இருக்க ஒரே ஒரு தங்கச்சி. உன் கல்யாணத்துல மூணாவது முடிச்சு போடப்பட்டவளே நான் தானே. என்கிட்ட ஏன் இவ்வளவு கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் ரெண்டு முடிச்சு போட தெரிஞ்ச எனக்கு மூணாவது முடிச்சையும் போட தெரியாதா?
அப்படி சொல்லு மக்கா.
நீ ஒன்னும் ரொம்ப கஷ்டப்படாண்டா என்ன, அதையும் நானே பாத்துக்கிடுதேன்.
வச்சான் பாரு ஆப்பு. செம்பவமும் ஒத்தைக்க ஒரு மகா, எனக்கு ஒத்தைக்க ஒரு மகான்னு ரொம்ப பெருமையா பீத்துவா. இப்ப தம்பி கல்யாணத்துக்கும் மூணாவது முடிச்சு போட கழியல, அண்ணன் கல்யாணத்துக்கும் மூணாவது முடிச்சு போட கழியல. இவ வாயை கொடுத்தே இவ மாட்டிக்கிடுவா. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால இவ கடமையை செய்ய முடியும். சின்ராசு சொல்லதும் சரிதான். ரெண்டு முடிச்சு போட தெரிஞ்சவனுக்கு மூணாவது முடிச்சு போட கழியாமையா இருக்கு. இவ பாத்தியம்மா அண்ணன் எப்படி பேசுறானே. எடி இதுக்குதான் நானும் அப்பதே இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன்கிட்ட பேச்சு கொடுக்காதேன்னு. அதுக்குன்னு இந்த வீட்டு பிள்ளையா இருந்து நான் எதுவுமே பேசக்கூடாதாம்மா? எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடக்கூடாதா? எடி உன்னை எந்த விஷயத்திலையும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லல, வீணா பிரச்சனையை உண்டு பண்ணாதன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏம்மா அண்ணன் தான் அப்படி சொல்லுதான்னா நீயே என்ன பத்தி பிரச்சனையை உண்டு பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப நான் என்ன எங்க வீட்ல இருந்து இங்க வந்து பிரச்சனையை உண்டு பண்ணணும்னா கிளம்பி வந்திருக்கேன். எடி கொஞ்சம் பேசாம இரியம் டி. ஆமா, அண்ணன் தம்பின்னு பார்த்து பார்த்து கடைசியில எனக்கு இப்படி கெட்ட பேர் கிடைச்சதுதான் மிச்சம்.
இம்மா, இன்னொன்னு சொல்லிக்கிட்டுதேன், நாளைக்கு நல்ல நாளா இருக்கு, நாளைக்கே நம்ம பொண்ணு பார்க்க போறோம்.
என்னல சொல்லுத? நாளைக்கே பொண்ணு பார்க்க போறோமா?
ஆமா, நாளைக்கு நல்ல நாளா இருக்குல்ல, அதனாலதான் பொண்ணு பார்க்க போலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
என்ன ஏன்னு ஒரு விஷயத்தை கூட என்கிட்ட சொல்லவே மாட்டேங்க.
ஏன் இப்ப சொன்னோம்ல நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு. நீ இப்ப உங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில கிளம்பி வந்தாலும் சரி, அப்படி உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா உங்க வீட்டுல இருந்துகிட்டாலும் சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
அப்படி சொல்லு மக்கா. இவதான் அங்க வந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாளா. என்ன அப்படின்னா நான் வரக்கூடாதுன்னு சொல்லுதியா?
நான் சொன்னது உனக்கு காதுல கரெக்டா உழலையா? இப்ப மாமியார் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில கிளம்பி வர முடிஞ்சா வான்னு தான் சொல்லுதேன். நீயா உன் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஏம்மா ஏம்மா அண்ணன் இப்படி சொல்லுதா? நான் ஏதோ கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி பிரச்சனையை பண்ணுதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இது கொஞ்சம் பேசாம இருட்டி. அவனே கொஞ்சம் கூறுகட்டத்தனமா தான் இருக்கான். உன் தம்பிக்காரன் என்னடான்னா அவனுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு தனி கொடுத்துனா போயிட்டான். இங்க இருக்கதோ இவன் மட்டும்தான். இப்ப இவங்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு வச்சுக்க, அப்புறம் அவன் அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு தனி கொடுத்தனா போயிருவான் டி. ஆமா, அப்புறம் உங்க அம்மா பச்சை தண்ணி கூட குடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம ஒத்தேல இந்த வீட்டுல கிடப்பா.
ஏமா, பூ பழம் ஸ்வீட் எல்லாம் நீ ஒண்ணு வாங்க வேண்டாம், நான் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு.
நல்ல பையனா இருக்கானே, அம்மைய அலைய வைக்க கூடாதுன்னு அவனே எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு தானே. சரி மக்கா. எம்மா அண்ணன் போற போக்கு சரியில்லை. எம்மாடி தாயே, கையில கொண்டு வந்த சாதகத்தையும் தூக்கிக்கிட்டு உன் வீட்டுக்கு பேசாம போம்மா. நீயா எதையாவது உடனே இழுத்து விட்டு எனக்கு தண்ணி கூட கிடைக்காத அளவுக்கு ஆக்கி போடாதடி.
என்னம்மா நீ உன் மக்க மாற எதுவும் சொல்ல மாட்டேக்க, கடைசியில என்கிட்ட தான் சண்டைக்கு வர. என்னமோ நான் தான் எல்லா பிரச்சனையும் பண்ண மாதிரி. ஏடி இப்ப உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு திராணியே இல்லடி, தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு. நாளைக்கு உன்னால வர முடிஞ்சா வா, இல்லனா வீட்லயே இருந்துக்க. அது எப்படி, எங்க அண்ணனுக்கு கல்யாணம், நான் ஒரே ஒரு தங்கச்சி, பொண்ணு பார்க்கறதுக்கு நான் தான் முன்னாடி வந்து நிப்பேன். சரி அம்மா, அப்ப நாளைக்கு வா, இப்ப கிளம்பு. கிளம்ப தான் போறேன், பின்ன என்ன இங்கேயேவா இருந்துட போறேன்? எனக்குன்னு வீடு இல்லையா என்ன? யாத்தாடி, கொஞ்ச நேரத்தை அலையடிச்சு வஞ்ச மாதிரிலாம் இருக்கு வீடு. சரி சம்பவம், நானும் வீட்டுக்கு கிளம்புது. என்ன சாப்பிட்டு எடுத்துட்டு சீக்கிரமா தூங்கு, நாளைக்கு தான் பொண்ணு பார்க்க போக வேண்டியிருக்குல்ல. ஏக்கா நீயும் பொண்ணு பார்க்க வாரியா? பின்ன நான் வராமலா? இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே நான் தான். நான் வராம நீங்க பொண்ணு பார்க்க போயிருவேளாக்கும்.
வாங்க சாந்தியக்கா.
வாரேன் சின்ன பொண்ணு. பொண்ணு அழகு போல ரெடி ஆயிடுச்சு போலுக்க. ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்கல்ல, ரெடி ஆகாம எப்படி இருக்க முடியும்? மரகதக்கா, கனியக்கா சீக்கிரமா வந்துட்டேளோ? இல்ல சாந்தி, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம். நானும் சீக்கிரமா தான் வரணும்னு நினைச்சேன். ஆனா ஏன் ரெண்டு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு பாத்துருங்க. பிள்ளைகளுக்கு இப்பமே லீவு போட வைக்க கூடாதுல்லக்கா. இனி நிச்சயதார்த்தத்துக்கு லீவ் போடணும், கல்யாணத்துக்கு லீவ் போட வேண்டியிருக்கு. ஆமா சாந்தி, நீ சொல்றது சரிதான். பிள்ளைகளுக்கு லீவ் போடாம ஸ்கூலுக்கு போனாதான் நல்லது. அப்புறம் சின்ன பொண்ணு காபி டீ எல்லாம் போட்டு வச்சிருக்கலா? ஆமா சாந்தி, நானும் கனியும் சேர்ந்து தான் காபி போட்டு வச்சிருக்கேன் பாத்துக்க. எப்பாடா ஏக்கா, காபி சூடா இருக்குல்ல? ஆமா சாந்தி, காபி சூடா தான் இருக்கு. அப்படியே ஆறிட்டாலும் இன்னொரு டைம் சூடு பண்ணிடலாம். அதுக்கு இல்லக்கா, எப்படி இன்னைக்கு இங்க வந்து காபி குடிக்க தான் போறோம்னு சொல்லிட்டு எங்க வீட்ல காப்பியே போடல பாத்துடுங்க. அதான் நான் பார்த்தேன், என்னமோ அக்கறையா காப்பியை போட்டுட்டேலான்னு கேட்கும் போதே சரி ஏதோ ஹெல்ப் பண்ண போறாளோன்னு நினைச்சேன். அவளுக்கு வாயில ஊத்துறதுக்குள்ள கேக்கா. சரி உடுக்கணி, நமக்கு சாந்திய பத்தி தெரியாமலா இருக்கு. அதுக்கு இல்லக்கா, இப்ப ஒரு விசேஷ வீடுனால இப்படியாக்கா இருக்கணும். ஒரு விசேஷ வீடு வந்தா சாந்தி எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாதா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சோறு திங்காம கிடப்பா. அவளை பத்தி எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, நீ சும்மா கோவப்படாத கனி. சின்ன பொண்ணு சேலை அட்டகாசமா இருக்க. நம்ம ஆடி கழிவுல செட்டா எடுத்தோம்ல அந்த சாரி தானே?
ஆமாக்கா, நல்லா இருக்குல்ல?
என்ன அக்கா செலக்ஷன் ஆச்சே, நல்லா தானே இருக்கும். சாந்தி, ஆனா மாப்பிள்ளை சின்ன பொண்ணு செலக்ஷன்ல. ஆமாக்கா, அப்சல்யூட்லி ரைட். இவளுக்கு இங்கிலீஷ் பீஸ் ஒண்ணுதான் குறைச்சல்.
என்னக்கா என்னையே கிண்டல் பண்ணுதிய?
சின்ன பொண்ணு, நான் என்ன பொய்யா சொல்லுவேன்? உண்மை தானே சொல்லுவேன். ஆமா சின்ன பொண்ணு, மரகதக்கா எப்பவுமே பொய் பேச மாட்டாவோ, உண்மையை மட்டும் தானே பேசுவாவோ. சின்ராஸ் தம்பி, உன் செலக்ஷன் தானே? சரியான ஆளு தான் சின்ன பொண்ணு. இவ்வளவு நாளா அமுக்குனியாட்டா இருந்திருக்கியா? ஏதோ நாங்க எல்லாரும் பேசி எடுத்ததுனாலதான் உண்மை வெளியே வந்திருக்கு.
ஏக்கா அப்படி சொல்லாதியக்கா.
அப்ப சின்ராஸ் தம்பி உனக்கு பிடிக்கல அப்படிதானே?
ஏக்கா அப்படியெல்லாம் நான் ஒண்ணும் சொல்லல.
அப்ப பிடிச்சிருக்கு அப்படிதானே?
அக்கா.
ஆஹா, சின்ன பொண்ணுக்கு வெக்கத்தை பாரு. எப்படியோ மனசுக்குள்ள இருந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு பொண்ணு பாக்குற அளவுக்கு வந்தாச்சு. இனி அடுத்தது அப்படியே படிப்படியா நிச்சயதார்த்தம், கல்யாணம். chinna ponnu எத்தனை நாள் வாசியில திங்கலாம்னு கணக்கு போடுதா. chinna ponnu மனசுல இருந்ததை மட்டும் நாம தெரியாம இருந்திருந்தோம், அவ்வளவுதான்.
ஏக்கா என்னக்கா சொல்லுதிய?
பின்ன என்ன chinna ponnu, மனசுல இருக்கப்பட்டதை யாருக்கிட்டையும் வெளியே சொல்லாமல இருந்திருக்க இவ்வளவு நாளா. நாங்க எப்படியோ உன்னை புரிஞ்சு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கும் தெரியாம இருந்திருந்து வச்சுக்க, அவ்வளவுதான். அப்புறம் 60ஆம் கல்யாணம் தான் நடந்திருக்கும். chinna ponnu, ஆனாலும் இவ்வளவு பழகுன எங்ககிட்டயே நீ மறைச்சிட்ட பத்தியா?
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியக்கா.
அப்படி சொல்ற அளவுக்கு தானே வச்சிருந்த. ஆனா நாங்களா தானே கண்டுபிடிச்சிட்டோம். கனியக்கா, இப்ப என்ன, அதை எல்லாம் தெரிஞ்சு போச்சு, பொண்ணு பாக்குற அளவுக்கு வந்தாச்சு. சும்மா அதே சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க சொல்றது எல்லாம் காமெடின்னு நினைச்சு நாங்க சிரிக்கணுமாக்கும். ஏம்மா அறிவாளி, நீ பேசாம இருமா, நான் ஒண்ணும் உன்கிட்ட சொல்லல. ஏக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்கல்ல? ஆமா சாந்தி, இன்னொரு 10 நிமிஷத்துல வந்தாலும் வந்துருவாங்க. சரிக்கா, அப்ப நான் போய் காப்பி சூடா இருக்கான்னு பாத்துட்டு வரேன். என்ன ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஆறுன காப்பியா கொடுத்தா நல்லாவாக்கா இருக்கு. சரி அம்மா, போய் பாரு சூடா இருக்கா ஆறி போச்சான்னு. சரிக்கா. எப்பாடா ரெண்டு காப்பியை குடிச்சுவிட்டு ஒரு தூக்குவாளி நிறைய காப்பி எடுத்துட்டு போயிடணும், மத்தியானத்துக்கு ஆகும்ல. இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டாமா.
சூடா காப்பி குடிக்கிறதுக்கு சாந்தியக்கா என்னமெல்லாம் பேசிட்டு போறவ பத்தியாக்கா?
ஆமா chinna ponnu, அவளை நினைச்சாலே சிரிப்பு தான் வருது. ஏ chinna ponnu, நீ போட்டிருக்க நெக்லஸ் நீ வாங்குனது தானே?
ஆமாக்கா, போன வருஷம் தீபாவளி சீட்டு போட்டு எடுத்தோம்ல, அந்த நெக்லஸ் தான்க்கா இது.
நீ பரவாயில்ல chinna ponnu, வேலைக்கு போய் சம்பளம்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா ரூபா சேர்த்து அழகா நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்க.
ஆமாக்கா, மொத்தமா ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம கிட்ட என்ன பணமா இருக்கு?
அதுவும் சரிதான் chinna ponnu, இதுவும் ஒரு நல்ல பழக்கம் தானே. chinna ponnu, இவன் அங்க கிடந்து அலறிட்டு கிடக்கா. chinna ponnu, chinna ponnu,
இது என்ன கை இப்படி அலறிட்டு கிடக்கிய?
chinna ponnu, உன் மாமியார் வந்திருக்காக, உன் நாத்தனார் வந்திருக்காக, அவ்வளவு ஏன் உன்னை பொண்ணு பாக்கிறதுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காரு. ஏய் அப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த உடனே சாந்திக்கு முகத்துல சிரிப்ப பாரு. ஆமாக்கா, அப்பதானே அவளுக்கு இன்னொரு கப்பு காபி சூடா கிடைக்கும். அதுக்குதான் இந்த ஆட்டம். அப்புறம் மூக்காய் பாட்டி மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. மாமா காப்பி எடுத்துக்கிட்டே chinna ponnu.
ஏக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு என்ன ஒரு சந்தோஷத்துல இருக்கியே.
ஆமா chinna ponnu, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அப்ப எங்களுக்கு சந்தோஷம் தானே. சீக்கிரமா வா, அப்புறம் காப்பி ஆறி போயிரும்.
ஏக்கா, அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் தானக்கா போகணும்.
வா chinna ponnu, எல்லாரும் வந்து உட்கார்ந்திருப்பாங்க, வா போவோம்.
ஆ சரிக்கா.
கெட்டி மீளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை. இவா ஒருத்தி பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு கல்யாணத்தை முடிச்சிருவா போலுக்க.
தம்பி, எல்லாரும் பலகாரமெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
ஆமா, எங்க வீட்ல எல்லாம் பலகாரம் இல்ல இல்ல, அதான் இவ வீட்ல வந்து திங்கிறதுக்கு வந்திருக்கோம். ஆமா பத்தியம்மா,
உங்க ரெண்டு பேருக்கும் திங்க விருப்பம் இருந்தா தின்னுங்க, இல்லன்னா வாயை மூடிட்டு பேசாம இருங்க.
என்னனே எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துவியா?
உன்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னோம்ல, உனக்கு வர விருப்பம் இருந்தா மட்டும் வந்தா போதும்னு. சும்மா அங்க வந்து உட்காந்துக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத என்ன?
ஏடி, அவங்கிட்ட பேச்சு கொடுக்காதடி, சும்மா இரி. இந்த நெட்டச்சிக்காக நம்மள ஏசதான் செய்வான்.
உளுந்த வடையில என்ன காணி எண்ணெயா இருக்கு. இது எந்த எண்ணெயில சுட்டதோ இல்ல எத்தனை நாளைக்கு முன்னாடி சுட்டதோ. செம்பவா, நம்ம தினமும் காப்பி குடிக்கிறதுக்கு வடை வாங்குவோம்ல கணேசன் கடை, அங்க இருந்து வாங்கினதுதான் இந்த வடையும். உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம்னு பேசாத என்ன. கணேசன் கடை வடையா நல்ல ருசியா இருக்குமே. நம்ம வேற பெரிய இதுல எந்த எண்ணெயில சுட்டதோ எத்தனை நாளைக்கு முன்னாடி சுட்டதோன்னு வேற சொல்லிவிட்டோமே. இப்ப நம்ம இந்த வடையை எடுத்து திங்க தெரியாம ஆகி போயிட்டா.
சதீஷ், ஷாலினிய கூட்டிட்டு வரலையா? இல்லனே, அவளுக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு பத்துக்க. அதனால நான் இன்னைக்கு சாயங்காலம் வந்து பாத்துக்கிடுதுன்னு சொல்லிட்டானே. அப்படியா, சரி சரி. என்ன மாப்பிள்ள சார், பொண்ணை பாக்காண்டமா? ஆமாண்ணே, மைனிய பாக்காண்டமா?
அதுக்கு தானே புள்ள வந்திருக்கோம். ஏன் கோவாலு, ஏன் இப்படி நின்னுகிட்டே இருக்க? உன் மவளை காப்பி எடுத்துட்டு வர சொல்லு, இங்க மாப்பிள்ளை பாக்கணும்ல.
ஆ சரிக்கா. chinna ponnu, எம்மாடி chinna ponnu வாமா.
வந்துட்டாளா? எம்மா, அன்னைக்கு தெருவுல வச்சு உன்கிட்ட என்ன சொன்ன? நான் மட்டும் உங்களுக்கு மருமகளா வாச்சே முதுகெலும்ப பொல பொலன்னு உறுத்து மாலைய கட்டி போட்டுக்கிடுவேன் ஜாக்கிரதை. இப்படிதானே அன்னைக்கு சொன்னா அந்த நெட்டச்சி. ஓஹோ, உங்களுக்கு மட்டும்தான் ஞாபகம் இருக்குமா? எங்களுக்கும் ஞாபகம் இருக்கும். chinna ponnu, அன்னைக்கு தெருவுல வச்சு உன் வருங்கால மாமியார் கிழவி உன்கிட்ட என்ன சொன்னாவோ?
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சேன்னு வச்சிக்க, அந்த வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டுற இடுப்பு எலும்ப உடச்சி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை. இப்படி தானக்கா சொன்னாவோ?
கரெக்டா சொன்ன chinna ponnu. இன்னைக்கு அந்த பேச்செல்லாம் நிஜமாக போகுதே.
ஏக்கா, அப்படின்னா எங்க மாமியாருக்கு முதுகெலும்பு உடைக்கணுமா?
chinna ponnu, இப்பவே ஆரம்பிச்சிட்டியா?
பின்ன நீங்க எனக்கா சொன்னீங்க?
யாத்தாடி அம்மா, அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு பயங்கரமா பேசுதியே.
ஆமா, உங்ககிட்ட எல்லாம் பயங்கரமா பேசினாதானே சமாளிக்க முடியும்.
பார் மகளே பார், உன் வருங்கால கணவரை பார். அப்புறம் மாப்பிள்ளைய பார்க்கலன்னு சொல்லக்கூடாது.
அக்கா, ஏற்கனவே நான் அவரை பார்த்திருக்கோம்லாக்கா.
எம்மாடி, அது வேற. இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அதனால நீ மாப்பிள்ளைய பார்த்துதான் ஆகணும். கொஞ்சம் திரும்பி பாரு. நம் தன நம் தன நம் தன நம் தன.
என்னக்கா ஊழ விடுதிய?
chinna ponnu, நான் ஒண்ணும் ஊழ விடல, இதெல்லாம் சிச்சுவேஷன் சாங். நம் தன நம் தன ராகம் வரும், புது தாளம் வரும்.
பொண்ணை நல்லா பாத்துக்கடே, அப்புறம் நான் பொண்ணை சரியா பாக்கலன்னு இன்னொரு நேரம்லாம் கூப்பிடக்கூடாது. என்னை சும்மா இருனே, எனக்கே பாக்கிறதுக்கு வெக்கமா இருக்கு. ஓஹோ, புதுசா உனக்கு வெக்கமெல்லாம் வருதா? ஆமாண்ணே, புது மாப்பிள்ளையில வெக்கம் வர்றதானே செய்யும்.
ஏன் chinna ponnu, மாப்பிள்ளைய கொஞ்சம் நிமிர்ந்து தான் பாரேன். ஜோடி பொருத்தம் அமோகம்.